ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் ஒருவள் வந்துவிட்டாள். நான் எழுதிய கதைகளில் ஒன்றுதான் mysterious kingdom. சரி, கதைக்குள்ள போகலாமா? கதையின் பெயர் மர்ம தேசம். ஒரு பெரிய நாடு இருந்தது. அந்த நாட்டை பார்க்கவே ரொம்ப மர்மமாக இருந்தது. அதனால் அந்த நாட்டுக்குள்ள போக எல்லாரும் பயந்தாங்க. அந்த நாடு எப்படி பார்க்க மர்மமாக இருந்துச்சோ அத போலவே அங்க வாழ்ந்த மக்களும் ரொம்பவே விசித்திரமாக இருந்தாங்க. அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சக்தி இருந்துச்சு. எல்லாருக்கும் ஒரு பாவை இருந்துச்சு. அந்த பாவார்ஸ் எப்படின்னா நீர், நெருப்பு, காற்று சக்தி, பறக்கிற சக்தி அப்படின்னு நிறைய பாவார்ஸ் எல்லாருக்கும் இருந்துச்சு. இவ்வளவு சக்தி இருந்தும் அங்க வாழ்ந்த மக்களால சந்தோஷமா இருக்க முடியல. அவங்க சக்தியை யூஸ் பண்ண அவங்களால முடியல. ஏன்னா அந்த நாட்டை ஆண்ட ராஜா அவங்க மக்களை சுதந்திரமாக இருக்க விடல. அவர் பேர் ரிஷி. இவருக்கு மட்டும்தான் அதிக சக்தி இருக்கர்தாவும் இவர மிஞ்ச யாரும் இல்லனும் ரிஷி நினைச்சுட்டு இருக்கான். அவனை யாரும் வெல்லக்கூடாதுனும் அவன் அவங்க நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி வச்சு இருக்கான். அதனால மக்கள் எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. சோ மக்கள் எல்லாம் சேர்ந்து யாதவன் மித்ரன்ட்ட போய் சொல்றாங்க, எங்கள ரிஷிகிட்ட இருந்து காப்பாத்துங்கன்னு. யாதவன் மித்ரன் யாருன்னா ரிஷிய தோற்கடிச்சி அவன்கிட்ட இருந்து நாட்டை காப்பாத்த நினைக்கிற ரெண்டு நல்ல உள்ளம். நாட்டு மக்களை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு யாதவும் மித்ரனும் நினைக்கிறாங்க. சோ ரெண்டு பேரும் ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளான் என்னன்னா, குருக்களோட சேர்ந்து ஒரு யாகம் நடத்தணும்ன்றதா பிளான் போட்ட மாதிரி யாகமும் நடத்துறாங்க. அந்த யாகத்துல மித்ரன், யாதவ், ஸ்ரவன், குருக்கள் மற்றும் மக்கள் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. ஸ்ரவன் யாருன்னா மித்ரனோட பையன். யாகமும் சிறப்பா நடக்குது. அந்த யாகத்துல கடவுள் என்ன சொல்றாருன்னா, ஒரு சக்தி வெளியே இருந்து வந்து உங்களை காப்பாத்தும்னு சொல்றாரு. அத கேட்டதும் எல்லாருக்கும் ஒரே ஷாக். ஏன்னா அந்த நாட்டுக்குள்ள இருந்து வெளியவோ இல்ல நாட்டுக்கு வெளியே இருந்து உள்ள வரவோ யாராலையும் முடியாது. அதனால யாதவ் இது எப்படி சாத்தியம்னு கேக்குறார். அதுக்கு கடவுள் நீங்கதான் அதுக்கான வழியை தேடணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்க இருக்கிற குருக்கள் நாட்டை விட்டு எப்படி வெளியே போறதுன்னு தீவிரமா யோசிச்சாங்க. மித்ரன் ஒரு ஐடியா சொன்னாரு. அது என்னன்னா, நாம எல்லாரும் சேர்ந்து வெளிய போக முடியாது. ஆனா ஒருத்தர மட்டும் வெளிய அனுப்பி அந்த சக்திய தேடலாம்னு சொன்னாரு. அதுக்கு மத்தவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா யாரை இங்க இருந்து வெளிய அனுப்புறதுன்னு எல்லாரும் கேட்க, யாதவ் ஸ்ரவன்ன இங்க இருந்து வெளிய அனுப்பலாம்னு சொல்றார்.
அத கேட்டதும் ஸ்ரவன், என்ன அனுப்ப போறீங்களா? அது முடியாது, நான் எப்படி இத செய்வேன்னு கேக்குறான். அதுக்கு யாதவ், நாங்க உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நீ எதுக்கும் பயப்படாதன்னு சொல்றாங்க. ஸ்ரவன் அதுக்கு பதிலா, நான் இதுவரை எதை பார்த்தும் பயப்படல, நீங்க எல்லாரும் தான் அந்த ரிஷிய பார்த்து பயப்படுறீங்க. இப்ப கூட இங்க நடக்குற யாகம் ரிஷிக்கு தெரிஞ்சா நாம யாரும் உயிரோட இருக்க மாட்டோன்றலாதான் இப்படி ஒளிந்து கொண்டு ஒரு யாகத்தை நடத்துறீங்க. அப்படி இருக்கப்போ அவன் போட்ட மேஜிக் வாள மீறி எப்படி என்னால வெளிய போக முடியும்? இத கேட்ட மித்ரன் கோபமா, கொஞ்சம் அமைதியா இரு ஸ்ரவன், நீ ரிஷியோட சக்திய பத்தி தெரியாம பேசுற. ஒரு வேளை நாம இப்படி ஒரு யாகம் நடத்துறோம்னு ரிஷிக்கு தெரிஞ்சதுனா, ஏன் நாம் மூவர் உயிரோடு இருக்கிறாம்னு தெரிஞ்சாலே போதும், அவன் அடுத்த நொடியே நம்மள அழிச்சுடுவான். இத கேட்டுட்டு ஸ்ரவன் ரொம்ப கோபப்பட்டு அங்க இருந்து போயிடுறான். அப்புறம் யாதவ் மித்ரன்ட்ட போய், அவனுக்கு நடந்த விஷயம் எதுவும் தெரியாது, அதனாலதான் அவன் அப்படி பேசுறான், நீ எதுக்கும் கவலைப்படாத, உண்மை தெரியும் போது அவன் எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான்னு ஆறுதல் சொல்றார். இதுக்கு இடையில யாகம் நடந்த விஷயம் ரிஷிக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சு. ரிஷி இவங்க எல்லாரையும் தேடி வர்றாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடிது. ரிஷி மறைஞ்சு இருக்கிற யாதவ், மித்ரன் அண்ட் ஸ்ரவன் கண்டு பிடிப்பாரா மாட்டாரான்னு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்களில் ஒருவள்.